அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் இறங்கியுள்ளார்கள். போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். போராட்டத்திற்கு வந்த சீமானை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். போராட்டத்திற்கு வந்த சீமானை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். போலீசார் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கிடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னையில வள்ளுவர் கோட்டத்துல பாத்தீங்கன்னா சற்று நேரத்துக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக கண்டனம் தெரிவித்த வகையில ஆர்ப்பாட்டமானது நாம் தமிழர் கட்சி சார்பாக அனுமதி கேட்டு போலீசாரிடம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கேட்டு மனு அளித்திருந்த சூழ்நிலை, அதற்கு போலீசார் அனுமதி மறுத்ததை அடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டமானது நடைபெறும் என நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்ததை அடுத்து ஏராளமான நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து இந்த வள்ளுவர் கோட்டம் பகுதியில ஒன்று சேர ஆரம்பித்த பொழுது போலீசார் வந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சுமார் நான்குக்கும் மேற்பட்ட துணை ஆணையர்கள் தலைமையில போலீசார் குவிக்கப்பட்டு வர வர யார் யார் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பங்கேற்க வருகிறார்களோ அவர்களை உடனடியாக போலீசார் கைது செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு வருவதுதான் களத்துல நம்மால் பார்க்க முடியுது. வழக்கத்துக்கு மாறாக இந்த இடத்துல ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்பாக வந்தார். அவரை காரிலிருந்து இறங்க வைத்து உடனடியாக போலீசார் கைது செய்து போலீஸ் வாகனத்தில் அழைத்து சென்று சென்று கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. சீமான் அவர்கள் கைது செய்யக்கூடிய அந்த சம்பவத்தை கூட போலீசார் பதிவு செய்ய விடாமல் செய்தியாளர் பணியை புறக்கணித்திருப்பதுதான் அவர்கள் பார்க்க முடிகிறது. சீமானை வெளியிலே கொண்டு செல்லக்கூடாது, குறிப்பாக செய்தியின் வாயிலாக சென்று சேர்க்கக்கூடாது என்பது வகையில போலீசார் திட்டமிட்டு சீமானை அவர்களை புடைசூழ போலீஸ் புடைசூழ பாதுகாப்போடு வாகனத்தில் ஏற்றி போலீஸ் சீமான் முகத்தை கூட வெளியில் காண்பிக்காத வகையில அவர்கள் கைது செய்யக்கூடிய நடவடிக்கை தான் பார்க்க முடியுது. ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்த இடத்துல எந்த ஒரு அனுமதி இல்லாத இந்த போராட்டம் நடைபெறக்கூடாது என்பதுதான் போலீசாருடைய நிலைமையாக பார்க்க முடியுது. சமுதாய நலக்கூடத்திற்கு சீமான் அவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றிருப்பதாக முதற்கட்ட தகவலாக பார்க்க முடியுது நம்மால்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி மகேஷ்.
காவல்துறை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறை கண்டிக்கின்றோம், அராஜக போக்கு காவல்துறை.
போலீசார் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருக்கிடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சீமான் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்திற்கு வந்த சீமானை தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்து இருக்கிறார்கள்.